Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை பணியார கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நாலு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேங்க. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாங்க. இது சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ முட்டை பணியாரம் ஊற்றிக்கலாங்க. அதுக்கு பணியாரக்கல் வச்சுட்டுங்க. வச்சுட்டு எண்ணெயை விட்டுக்கலாங்க. முட்டையை ஊற்றிக்கலாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே வெந்துருச்சுங்க. இப்போ பணியாரத்தை எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதையும் சோம்பு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டுக்கலாங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. தக்காளி மூணு தக்காளி போட்டுக்கலாங்க. உப்பு தக்காளி வதங்கிறதுக்கு இப்போவே சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடணுங்க. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, மசாலாலாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ தேங்காய் ஒரு அரை மூடி அரைச்சி வச்சுருக்குறேங்க, அது சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு தேவையான தண்ணி உப்பெல்லாம் இந்த டயத்துக்கு பார்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பணியாரத்தை சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொத்தமல்லி கீரையை போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதனால சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.